Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். யார் மூலமாய், யார் நமக்கு ஜெயத்தை தருவார்? நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயம் கொடுக்கிறார். பாருங்களேன், இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஜெயம் கிடைத்ததற்கு பிறகு ஸ்தோத்திரம் பண்ணுவதல்ல, ஜெயம் கிடைப்பதற்கு முன்பதாகவே நாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஏனென்றால் நம்மை உருவாக்கின நம்முடைய கர்த்தர் நமக்கு ஏற்கனவே ஜெயத்தை கொடுத்து விட்டார். பாருங்களேன், எப்படி 40 நாள் கோலியாத்து வந்து நின்று கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் நிற்கிறான். சொல்ல போக வேண்டுமானால் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் அவன் பேசி கொண்டிருக்கிறான். ஒருவரும் அவனை முறியடிக்க முடியாமல் எல்லோரும் பயந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அபிஷேகம் பெற்ற தாவீது அங்கே வரும் பொழுது அந்த சூழ்நிலை மாறுகிறது, அந்த இடத்தினுடைய சூழ்நிலை மாறுகிறது. ஏனென்றால் அவனோடு அபிஷேகம் இருக்கிறது. பாருங்களேன், தாவீது சொல்ற, நீ நிந்தித்த இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால நான் வருகிறேன் என்று தேவ பலத்தோடு தீவிரமாய் அவன் ஓடி வரும் பொழுது நடந்தது என்ன? அதுவரைக்கும் கொக்கரித்து பேசிக் கொண்டிருந்த கோலியாத்து அதே இடத்தில் அவன் விழுந்து செத்து மடிந்தான். அவனை கொல்ல கர்த்தர் தாவீதுக்கு கிருபை கொடுத்தார். தேவ பிள்ளைகள் எல்லாரும் ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம்முடைய இயேசு கிறிஸ்துவினால தான் நமக்கு ஜெயம் உண்டு. எல்லோரும் நினைக்கலாம், இந்த ஜெயம் இப்படி கிடைக்கும், இந்த ஜெயம் இவர்கள் மூலமாக கிடைக்கும். இல்லைங்க, ஜெயத்தை கொடுக்கிறவர் இயேசு. அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க, அவராலே நமக்கு ஜெயம் உண்டு. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் உங்களுக்கான ஜெயத்தை இந்த நாட்களில் தருவார். இந்த நாளில் அவர் தந்து நடத்துவார். அது எந்த விஷயமானாலும் பரவாயில்ல, படிப்பு விஷயமா, எதிர்கால விஷயமா, இன்டர்வியூ விஷயமா, அல்லது நீங்கள் எதற்காக நீங்கள் இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறீர்களோ அதில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நம்முடைய இயேசு நமக்கு ஜெயம் கொடுத்ததுனால அவருக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். உங்களுக்கும் ஜெயம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து ஜெயத்தின் தேவன் கூட இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.